tnpsc ஃபீல்டுக்கு வரக்கூடிய எந்த நபராக இருந்தாலும் முதல்ல படிக்கக்கூடிய பாடம் எது இருக்குன்னா polity. அந்த polity பள்ளி பாட புத்தகம் பிளஸ் அந்த அவுட் ஆஃப் சோர்ஸ், இந்த ரெண்டு புத்தகத்திலிருந்து எங்கிருந்து படிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். இதுல பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் சிறப்பியல்புகள். இதை நம்ம பள்ளி பாட புத்தகத்தில் எங்க பார்க்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்திய அரசியலமைப்பு 6ஆம் வகுப்பு புத்தகம், அதுல 6ஆம் வகுப்புல தேசிய சின்னங்கள், பன்முகத்தன்மை அறிவோம், அப்ப சமய சார்பை புரிமை கொள்கை 8ஆம் வகுப்பு, இந்திய அரசியலமைப்புல 10ஆம் வகுப்பு பாட புத்தகம், இந்திய அரசியலமைப்பு 12ஆம் வகுப்பு புத்தகம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூல் புக்கில் படிக்க வேண்டிய தலைப்புகளா பார்த்தீங்கன்னா இருக்கு. அதுவே நமக்கு அவுட் ஆஃப் சோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த விஷயத்துல இங்கிலீஷ் மீடியம் புத்தகத்தை நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னு இருக்கிற நபர்கள் லட்சுமிகாந்த் புத்தகத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல தமிழ் மீடியம் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுங்க, தாராளமாக பிரகதீஷ் பப்ளிகேஷன் புத்தகம், அந்த ஒரு புத்தகத்தை நம்ம யூஸ் பண்ணலாம். அது கூடவே அதை தவிர்த்து இல்லை நிறைய நபர் நம்ம மாணவர்கள், நம்முடைய டேப் IAS academy மாணவர்கள் நம்ம என்ன பண்றாங்க, அந்த புத்தகத்தை பார்த்தோம்னா யூஸ் பண்ணிக்கலாமா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு புக்குமே பார்த்தோம்னா தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு ஒர்த்தான புத்தகம் இருக்கும். நீங்க இதை யூஸ் பண்ணிட்டு இந்த டாபிக்கை ஈஸியாக முடிக்கலாம். நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த தேர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தோன்னா வந்து இந்த செட்டப் எப்படி எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு முழுசாக தர மாதிரி இருக்கும். Thank.